கணேசாய நமக. முருகாசரணம். ஷியாமளா நவராத்திரி. ஷியாமளா நவராத்திரி பூஜை தை அமாவாசை கழிந்த மறுநாள் பிரதமையிலிருந்து நவமி வரை அம்பிகையை பூர்ண கலசத்தில் ஆவாகனம் செய்து பூஜிக்கலாம். ஷியாமளா நவராத்திரியில் ஐந்தாவது தினமான வசந்த பஞ்சமியில் ஸ்ரீ சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செய்ததாக ஐதீகம். எனவே தென்னாட்டில் விஜயதசமி போல் வடநாட்டில் வசந்த பஞ்சமி அன்று வித்யாரம்பம் செய்கிறார்கள். அன்றைய தினம் அம்பிகையை வழிபடுபவருக்கு கலைகள் அனைத்திலும் நிறைந்த பேராற்றல் கிட்டும். நம் நாட்டில் ஆதிசங்கரனின் காலத்திலிருந்த சமயங்களில் வேதங்களை ஏற்றுக்கொண்ட சமயங்களை ஆறு வகைக்குள் அடக்கி அந்த வழிபாட்டு முறைகளை சீர்படுத்தி வைத்தார் ஆதிசங்கரர். அவற்றில் சாக்த வழிபாடு மிகவும் புராதனமாகவும் போற்றத்தக்கதாகவும் விளங்குகிறது. நவராத்திரியின் வகைகள்: வசந்த காலத்தில் கொண்டாடப்படுகிறது வசந்த நவராத்திரி, பங்குனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, ஆனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி, புரட்டாசி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமளா நவராத்திரி, தை மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள். ஷியாமளா நவராத்திரி இன்று முதல் அனுஷ்டிக்கப்படுகிறது. அனைத்து சக்தி தலங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. ஷியாமளா என்றும் ஸ்ரீ ராஜ ஷியாமளா என்றும் ஸ்ரீ மாதங்கி என்றும் மகாமந்திரணி என்றும் பலவித திருநாமங்களால் போற்றப்படும் ஸ்ரீ அம்பிகை மதங்க முனிவரின் தவ புதல்வியாக அவதரித்தருள்பவள். தச மகா வித்தை வித்தைக்குள் ஒன்பதாவது வித்தையாக அறியப்படுபவள். கலைகள், பேச்சுத்திறன், நேர் வழியில் செல்லும் புத்தி, கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள். வேத மந்திரங்களுக்கு எல்லாம் அதிதேவதை ஆதலால் மந்திரினி என்று அறியப்படுபவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரரின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருளுபவள். இந்த அம்பிகையை போற்றும் விதமாகவே ஷியாமளா நவராத்திரியை கொண்டாடி வழிபடுகிறோம். நன்றி.